வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. தொடர்ந்து நீங்கள் கொடுக்கும் ஆதரவால்தான் எங்களால் தமிழக அரசில் நடக்கும் தவறுகளை பற்றி கூற முடிகிறது. தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். திமுக அரசு அமையும் முன் திமுகவின் செந்தில் பாலாஜி அவர்கள் அடுத்து நமது ஆட்சிதான், ஆட்சி அமைந்ததும் அடுத்த நிமிடமே நீங்கள் மணல் அள்ளலாம் என கூறினார். தமிழ்நாட்டின் இயற்கை வளம் வேறு மாநிலங்களுக்கு கடத்தப்படுவது தொடர்ந்து கொண்டுதான் உள்ளது. இந்த வார குமுதம் ரிப்போர்ட்டர் பத்திரிகையில் ரிப்போர்ட்டர் திரு விவேக் ஆனந்தன் சிறப்பான கட்டுரை எழுதியுள்ளார். அந்த கட்டுரையில் நாகை மாவட்ட கடற்கரையோரம் உள்ள பிரதாம ராமபுரம் கிராமத்தில் அரசு வலுக்கட்டாயமாக அமைத்துள்ள சவுடுமண் குவாரியால் நிலத்தடி நீர் உப்பாகிவிட்டது என எதிர்ப்பு தெரிவித்த மாஜி பஞ்சாயத்து தலைவரை வெடிகுண்டு வீசி கொலை செய்ய மணல் மாஃபியாக்கள் திட்டம் தீட்டி வருவதால் அவர் குடும்பத்துடன் தலைமறைவான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்றும், இது தொடர்பாக தமிழக காவிரி விவசாயிகள் சங்க பொதுச் செயலர் பி ஆர் பாண்டியனிடம் அவர் பேசியதில், பிரதாமராமபுரத்தில் நான்கு ஆயிரம் வீடுகள் உள்ளன. எட்டு ஆயிரம் வாக்காளர்கள் இருக்கின்றனர். கடற்கரையை ஒட்டியுள்ள இந்த கிராமத்தில் உப்பு நீர் உட்புகுவதை தடுக்கும் வகையில் மூன்று ஏரிகள் பாதுகாப்பு அரணாக இருக்கின்றன. இந்த ஏரி மழை நீராலும் காவிரி நீராலும் நிரம்பி நிலத்தடி நீர் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த ஏரியில் நூறு ஏக்கர் பரப்பளவில் இரண்டு மணல் குவாரிகள் அமைக்கப்பட்டதால் கடல் நீர் உட்புகுந்து நிலத்தடி நீர் உப்பாக மாறி வருகிறது. இதுபோக ஊரின் நடுவே அமைந்துள்ள ஏரியில் ஐம்பது ஏக்கர் பரப்பளவிற்கு சவுடு மணல் குவாரிக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு ஆளும் கட்சியினர் துணையுடன் மணல் மாஃபியாக்கள் மணல் விற்பனையை தொடங்கியிருக்கின்றன. இதற்கு எதிராக போராடிய கிராம முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் சிவராசு மற்றும் ஊர் மக்கள் பதினைந்து பேர் மீது போலீசார் போய் வழக்கு போட்டு அச்சுறுத்தி வருகின்றனர். அதன் உச்சகட்டமாக சிவராசுவின் குடும்பத்தை வெடிகுண்டு வீசி கொலை செய்வோம் என அவர் தற்போது குடும்பத்துடன் தலைமறைவாக இருக்கிறார். இப்படி அந்த கட்டுரை கூறுகிறது. இந்த திமுக அரசு அமைந்தது முதல் சட்ட விரோத கும்பலின் அட்டுழியம் தொடர்ந்து கொண்டுதான் உள்ளது. மக்களை காக்க வேண்டிய முதல்வர் ஸ்டாலின் மக்கள் பணத்தில் உல்லாச சுற்றுப்பயணம் செய்து கொண்டு இருக்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களை கனவுலகில் வைத்துவிட்டு இங்கே பெரும் கொள்ளை அடித்துக் கொண்டு உள்ளனர். நாட்டில் மக்கள் படும் துன்பம் எதுவுமே தெரியாமல் ஸ்டாலின் இருந்து வருகிறார். தற்போது இன்ப சுற்றுலாவில் இருக்கும் ஸ்டாலின் அவர்கள் சில புகைப்படங்களை பகிர்ந்து உள்ளார். அந்த படங்களை பார்க்கும் போதே நமக்கு தெரிகிறது அவர் கனவுலகில் வாழ்கிறார் என்று. இனி இது போன்ற மக்கள் விரோத திமுக அரசு அமைந்தால் தமிழ்நாடு மற்றொரு சோமாலியா தேசம் போல ஆனாலும் ஆச்சரியம் அடைவதற்கு இல்லை.
நேற்று பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி அளித்துள்ள நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் திமுக கொடுத்த ஐநூற்று ஐந்து வாக்குறுதிகளில் சுமார் நானூற்று நான்கு வாக்குறுதிகள் நிறைவேற்றியுள்ளது என கூறியுள்ளார். நமக்கு எழும் சந்தேகம், திமுக தேர்தல் வாக்குறுதிகளில் மாணவர் கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்றும் கூறினார், செய்யவில்லை. பெண்களை நகைகளை கூட்டுறவு வங்கியில் வையுங்கள், திமுக ஆட்சி வந்ததும் நகை கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்று உதயநிதி கூறினார், அதுவும் செய்யவில்லை. விவசாயி கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்று கூறினார், அதுவும் செய்யவில்லை. ஆட்சிக்கு வந்ததும் நீட் தேர்வு முதல் கையெழுத்தில் ரத்து செய்யப்படும் என்று கூறினார், அதுவும் செய்யவில்லை. மதுக்கடைகள் மூடப்படும் என்று கூறினார், அதுவும் செய்யவில்லை. நூறு நாள் வேலை திட்டம் நூற்று ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் என்றால் அதுவும் செய்யவில்லை. சட்டப்பேரவை நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்படும் என்று கூறினார், அதுவும் செய்யவில்லை. தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று கூறினார், ஆனால் தூய்மை பணியாளர்களை காவல்துறை வைத்து அடித்து இழுத்து போனதை பார்த்தோம். பழைய ஓய்வூதியம் கொண்டு வரப்படும் என்றால் அதுவும் செய்யவில்லை. கொடுத்த வாக்குறுதிகளில் இப்படி எதுவுமே செய்யவில்லை. ஆனால் நானூற்று நான்கு வாக்குறுதிகள் செயல்பாட்டில் கொண்டு வரப்பட்டு உள்ளன என பச்சையாக பொய் சொல்கிறார் நிதி அமைச்சர். யார் கேள்வி கேட்கப் போகிறார்கள் என்ற அதிகார மமதையே இதற்கு காரணம். மக்கள் எல்லாவற்றையும் மறந்து மீண்டும் ஓட்டு போட்டு விடுவார்கள் என்ற துணிச்சல்தான் இதற்கு காரணம். சுமார் இரண்டு வருடம் முன்பு, அதாவது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு கூட்டத்தில் பேசிய திமுக தலைவர் திரு ஸ்டாலின், நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளில் தொன்னூற்றொன்பது சதவீதம் நிறைவேற்றிவிட்டதாக கூறியிருந்தார். ஆனால் நேற்று அமைச்சர் தங்கம் தென்னரசு நானூற்று நான்கு வாக்குறுதி என்று கூறுகிறார். அவர் கணக்கு படி பார்த்தால் சுமார் எழுபத்தைந்து சதவீதம் மட்டுமே. நமக்கு எழும் சந்தேகம் ஒன்று, ஸ்டாலின் அவர்கள் பொய் சொல்லி இருக்க வேண்டும் அல்லது அமைச்சர் பொய் சொல்கிறாரா? மக்கள் முன் முடிவை மக்கள் தான் எடுக்க வேண்டும்.
நூற்றுக்கு தொண்ணூத்தொன்பது சதவிகிதம் இதுவரையில் நாம் நம் தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு சதவிகிதம் வருகிற செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நிறைவேற்றக்கூடிய திட்டமாகத்தான் மகளிர் உரிமை தொகை திட்டம் நிறைவேற்றப்பட இருக்கிறது என்பதையும் நான் இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
கழகம் ஆட்சி புரிவதற்கு வருவதற்கு முன்பாக ஐநூற்றி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகள் நாம் கொடுத்திருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அஞ்சு திட்டங்களில் ஆணைகள் வெளியிடப்பட்டு இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்கள், அதே போல பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள். இதில் முன்னூற்றி அறுபத்தி நான்கு திட்டங்களுக்கு அரசு ஆணைகள் வெளியிடப்பட்டு அந்த பணிகள் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி சில திட்டங்கள் முடிவெற்றிருக்கிறது.
இப்படி ஒரு மோசமான ஆட்சி தமிழக அரசியல் வரலாறு.
ரில் நடந்து இருக்க வாய்ப்பே இல்லை என்று கூறும் அளவில்தான் இந்த ஆட்சி நடந்து வருகிறது. நேற்று ஒரு கூட்டத்தில் பேசிய திமுகவின் தலித் பிரிவு தலைவர் திருமாவளவன் அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் தனது பினாமியான அதானி, அம்பானிக்காக தான் பொருளாதார கொள்கையையும் தீர்மானிக்கிறார், தன்னுடைய வெளியுறவு கொள்கையையும் தீர்மானிக்கிறார் என்று பேசியுள்ளார்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய பினாமிகளான அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் தான் பொருளாதார கொள்கைகளையும் தீர்மானிக்கிறார். அயல் நாடுகளுடன் உள்ள வெளிநாட்டு உறவுகளையும் வெளியுறவு கொள்கைகளையும் தீர்மானிக்கிறார்.
மேலும் அவர் கூறுகையில், அதானி, அம்பானி ஆகியோரின் எண்ணெய் வர்த்தகத்திற்காக ரஷ்யாவுடன் இந்தியா கூட்டணி வைத்து உள்ளது என்றும் பேசியுள்ளார். நமக்கு எழும் சந்தேகம், அவர் கூற்றுப்படியே அவர்களுக்காக வைத்துக் கொள்வோம், அதையே தான் ஸ்டாலின் அரசும் செய்கிறது. இந்தியாவில் உள்ள எந்த மாநிலத்திற்கு என்றும் தனியாக விண்வெளி கொள்கை கிடையாது. ஆனால் திரு ஸ்டாலின் அவர்களின் மருமகன் திரு சபரிசன் உருவாக்கி உள்ள வானம் ஸ்பேஸ் எல் எல் பி என்ற ஸ்டார்ட் அப் நிறுவனத்திற்காக புதிய விண்வெளி கொள்கையை உருவாக்கியுள்ளார் திரு ஸ்டாலின் அவர்கள். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் சில மாதம் முன் திரு அண்ணாமலை அவர்கள் பதிவிட்டு இருந்தார். அதில் இந்த கொள்கை மூலம் சுமார் இருபது சதவீதம் வரை மூலதன மானியம் பெறும் என்றும், எனவே இது தொழில் கொள்கை இல்லை, குடும்பத்தின் கொள்கை, தங்கள் குடும்பத்தினர் பயனடைவதற்காக தொழில் கொள்கையை வெளியிட்டுள்ளது அவமானமானது இவ்வாறு பதிவிட்டு இருந்தார். இப்படி தனது குடும்பம் மட்டுமே வாழ வேண்டும் என்று புதிய வான்வெளி கொள்கை வெளியிட்டு இருக்கும் ஸ்டாலின் அவர்களை கேள்வி கேட்க திராணி இல்லை திருமாவளவன் அவர்களுக்கு.
அதானியின் இந்த தொழிலுக்காக இந்த அரசு ரஷ்யாவோடு உறவு வைத்திருக்கிறது.
ரஷ்யாவுடனான இந்தியாவின் நட்பு என்பது பல ஆண்டுகளாக தொடர்ந்து வருகிறது. பனிப்போரின் போது காஷ்மீர் பிரச்சினையை சர்வதேசமயமாக்கும் முயற்சியில் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் பல தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டன. அப்படி கொண்டு வரப்பட்ட தீர்மானங்களை சோவியத் யூனியன் வீட்டோ அதிகாரம் கொண்டு பல முறை தோற்கடிக்கச் செய்தது. அதோடு கோவாவில் பத்தொன்பது அறுபத்தொன்று இல் போர்த்துகீசிய ஆட்சியை இந்திய இராணுவம் முடிவுக்கு கொண்டு வந்தது. இந்த விவகாரத்திலும் இந்தியாவுக்கு ரஷ்யா உதவி செய்தது. இந்தியாவின் செயலை கண்டித்த அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் கண்டன தீர்மானத்தை முன்மொழிந்தது. ஆனால் சோவியத் ஒன்றியம் அதை தடுக்க தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியது. இப்படி ரஷ்யாவுடன் இந்திய அரசின் நட்பு என்பது பல ஆண்டுகளாக தொடர்கிறது. ஆனால் பாஜக அரசின் மீது உள்ள வன்மத்தால் பல ரஷ்யா இந்தியாவிற்கு செய்த உதவிகளை மறந்து அறிவு இழந்து ஒரு அடிமையாகவே பேசும் திருமாவளவன் எல்லாம் அரசியல்வாதி என்று சொல்லிக் கொள்ளவே தகுதி அற்ற நபர், பச்சோந்தி அரசியல் செய்பவர் என்றே கூறலாம்.
அமெரிக்கா விதித்துள்ள வரி என்பது முட்டாள்தனமானதுதான், அதை சரி செய்ய வேண்டும். ஆனால் அதற்காக நட்பு நாடான ரஷ்யாவுடன் உறவை முறித்துக் கொள்வது என்பது டிப்ளோமேட்டிக் நகர்வாக இருக்காது. இந்த அடிப்படை புரியாமல் அறிவற்று பேசுகிறார் திருமாவளவன் வாய்க்கு வந்ததை. கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்காக திமுக காங்கிரஸ் அடிமையாகவே மாறிவிட்டார் திருமாவளவன் அவர்கள். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.